அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு இவ்வுலகில் வழங்கி இருக்கிற நிஅமத்துகளிலேயே மிக பெரியதும் ஈடு இணை அற்றதுமாக விளங்குகின்ற இஸ்லாம் என்கிற மார்க்கத்தினை நாம் அனைவரும் நம்முடைய வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இந்த இஸ்லாமிய மார்க்கமானது அல்லாஹினுடைய அருளால் இன்றைக்கு மாபெரும் வளர்ச்சியை அடைந்திருக்கிறது. அந்த வளர்ச்சி என்பது ஒரு குறிப்பிட்ட பகுதியில் சுருங்கி விடாமல் அனைத்து மொழி பேசக்கூடிய மக்கள் மத்தியிலும் வளர்ந்திருக்கிறது. இந்தியாவிலும் இஸ்லாம் இருக்கிறது, இந்தியாவை தாண்டிய மற்ற நாடுகளிலும் இருக்கிறது, அனைத்து மேலை நாடுகளிலும் இஸ்லாம் பரவி கொண்டு இருக்கிறது. இதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் கூட இதுல மிக மிக முக்கியமான ஒரு காரணம் என்னவென்று சொன்னால், இஸ்லாமிய மார்க்கம் முஸ்லிம்களாகிய நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு சுதந்திரம் தான். அந்த சுதந்திரத்தினால்தான் இன்றைக்கு நாம் அனைவரும் இஸ்லாத்தை கடைபிடிக்கிறோம், இஸ்லாத்தை மக்களுக்கும் எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அது என்ன சுதந்திரம் என்று சொன்னால், தமிழிலே சொல்வதாக இருந்தால் அதற்கு சரியான வார்த்தை அறிவு சுதந்திரம் என்று சொல்வார்கள். அது என்ன அறிவு சுதந்திரம்? மனிதன் இந்த இந்திய தேசத்தை பொறுத்தவரை வெள்ளையர்களிடமிருந்து நாம் சுதந்திரம் பெற்றுவிட்டோம், பெரிய பெரிய அநியாயக்காரர்களிடம் இருந்து நாம் தப்பித்து விட்டோம், தப்பித்து நாம் நிம்மதியாக வாழலாம். ஆனால் அறிவு சுதந்திரம் என்பது என்னவென்றால், ஒரு மனிதன் தன்னுடைய கருத்தை சொல்ல வரும் பொழுது அல்லது தன்னுடைய மதம் சொல்லக்கூடிய கருத்து தவறு என்று சுட்டிக்காட்டும் பொழுது அதை அவனுக்கு சொல்லக்கூடிய உரிமையை கொடுப்பது, இது அறிவு சுதந்திரம். ஆனா பெரும்பாலும் நீங்க பாத்தீங்கன்னா அந்த உரிமை கொடுக்கப்படாது. அதெல்லாம் கிடையாது, நான் சொல்ற மட்டும்தான் நீ கேட்கணும், உன் சந்தேகத்துக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டேன் என்பது போல நிறைய இடங்கள்ல நடந்து கொள்வார்கள். ஆனா இஸ்லாத்துல அந்த பேச்சுக்கு இடம் கிடையாது. குர்ஆன் சொல்லுகிறது, ஃபஸ்அலு அஹ்ல திக்ர் இன் குன்தும் லா தஅலமூன். உங்களுக்கு ஒரு விஷயத்தை பத்தி தெரியலையா, தாராளமா தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுங்க. எல்லா விஷயமும் அப்படிதான். ஒரு தொழில நமக்கு விவரம் தெரியாவிட்டால் தெரிந்தவர்களிடத்துல கேட்கிறோம், படிப்பில் விவரம் தெரியாவிட்டால் தெரிந்தவர்களிடம் கேட்கிறோம். இப்படி எல்லா விஷயத்திலையும் தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டுட்டு, ஆனா மார்க்க விஷயம் என்று வரும் பொழுது மட்டும் நாம் கேட்காமல் கடந்து செல்கிறோம் என்றால், அல்லது கேட்டு சரியாக பதில் சொல்லவில்லை என்றால், இதை இஸ்லாமிய மார்க்கம் மிக கடுமையாக கண்டிக்கிறது.
அப்படி இருக்கக்கூடாதுன்னு இஸ்லாம் சொல்லுகிறது. நீங்க கேட்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. கேட்டால் பதில் சொல்ல வேண்டும் என்றும் சொல்கிறது. இந்த அளவுக்கு இஸ்லாம் உரிமையை கொடுத்திருக்க காரணம் என்னவென்று சொன்னால், இப்படி கொடுத்தாதான் இஸ்லாத்தின் மீது ஒரு ஆர்வம் இருக்கும், இன்ட்ரெஸ்ட் இருக்கும். எந்த ஒரு இடத்துல கேள்வியை கேட்கக்கூடாது அப்படின்னு ஒரு வியாபாரி சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்க, கடைக்கு வர்றவங்க ஜாமானை வாங்கிட்டு போயிடணும், எதுவும் இது நல்லா இருக்குமான்னு கேட்கக்கூடாது, இது ஏன் ரேட்டு கூட சொல்றீங்கன்னு கேட்கக்கூடாது, இது பழைய பொருள் மாதிரி இருக்கேன்னு கேட்கக்கூடாதுன்னு ஒரு கடையில அறிவிப்பு செஞ்சுட்டா அந்த கடைக்கு யாரும் வரவும் மாட்டாங்க, கடையில வியாபாரமும் நடக்காது, இருக்கிற பொருள் அப்படியே வச்சுக்கிற வேண்டியதுதான். ஆனா இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான் நீங்க கேளுங்கன்னு சொல்லி காட்டு. ஃபஹல்மி முத்தக்கீர், உங்கள சிந்திக்கக்கூடியவர்கள் யாராவது இருக்கீங்களா கேளுங்க என்று சொல்கிறது. அப்படி கேட்க கேட்க தான் இன்றைக்கு இஸ்லாமிய மார்க்கம் வளர்ந்திருக்கிறது என்பதை நீங்க நல்லா பார்க்கலாம். யாரு கேட்க கூடாதுன்னு சொல்லுவாங்கன்னா, யாரிடத்துல தப்பான கொள்கை இருக்கிறதோ, யாரிடத்துல சரியான கொள்கை இல்லையோ அந்த மக்கள் தான் நீ கேள்வியை கேட்காத, என்ன சொன்னால் கண்ணை மூடிக்கிட்டு பின்பற்று என்று சொல்வார்கள். ஆனா இஸ்லாம் அப்படி சொல்லல. அல்லானா யாருன்னு நீங்க கேட்கலாம், உரிமை இருக்கு. முகமது நபினா யாருன்னு கேட்கலாம், உரிமை இருக்கிறது. சொர்க்கம் என்றால் என்னவென்று கேட்கலாம், உரிமை இருக்கிறது. நரகத்தை பத்தி கேட்கலாம், மலக்குமார்களை பற்றி கேட்கலாம், தொழுகையை பற்றி கேட்கலாம், ஜக்காத்து, ஹஜ்ஜு, ரமலான், சௌமு எல்லா விஷயங்களையும் கேட்கலாம். எல்லாத்துக்கும் அனுமதி இருக்கிறது. இவ்வளவு தூர சுதந்திரம் வேறு எந்த மதத்திலேயாவது இருக்கா? வேற எங்குமே கிடையாது. இவ்வளவு தூரம் நீங்க வரிசையா ஒவ்வொன்றா கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னு போங்கன்னு அனுப்பி விட்டுருவாங்க. நான் பேசுறேன் நீங்க வேணா கேளுங்க, நீங்க பேசுனா கேட்க முடியாது அப்படி சொல்லிடுவாங்க. ஆனா இஸ்லாம் மட்டும்தான் ரசூல்லா காலத்துல இருந்து நீங்க கேளுங்க, கேட்கறது நன்மை என்று சொல்கிறது. எப்படி கேளுங்கன்னு மட்டும் சொல்லாம கேட்டீங்கன்னா உங்களுக்கு நன்மை இருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள், ஃபஇன்ன தால்லா அலா கைர், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு நன்மையை அறிவித்து கொடுக்கிறான் என்று சொன்னால் ஃபலஹு மிதுலு அஜ்ரி ஃபாயிலிஹி, அதை அறிவித்து கொடுத்தவருக்கு அவரை பார்த்து யாரெல்லாம் செய்கிறார்களோ, அவரை பார்த்து யாரெல்லாம் கடைபிடிக்கிறார்களோ அந்த அனைவருடைய நன்மையிலிருந்து ஒரு ஷேர் எடுத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவருடைய கணக்கில் வரவு வைக்கிறான், இவருக்கும் அந்த நன்மையை தருகிறான். கேட்டது இவர்தான். முதல் வந்து நான் கேட்கிறேன்னு சொல்லி தயக்கம் இல்லாம அல்லாஹுக்காக வேண்டி கேள்வியை கேட்டு விட்டார்கள். அவங்களே கேட்கிறாங்களே, நாமளும் அதே மாதிரி கேட்போம், நமக்கும் சந்தேகம் இருக்குதானே, நமக்கும் கேள்வி இருக்கிறது தானே என்று அந்த முதலாளை பார்த்து எல்லா நபரும் வரிசையா கேட்கிறாங்கன்னு வைங்க, மற்ற நபர்களுக்கும் நன்மை இருக்குதான். ஆனா மற்ற நபர்களுடைய நன்மையை அப்படியே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எடுத்து முதல் நபருக்கு அல்லாஹ் கொடுப்பான்.
முதல் நபர் போய் கேளுங்கன்னு சொல்லல, தைரியமா முன் வந்து கேட்டாங்கல்ல, இதுதான் இஸ்லாம் சொல்லுகிறது. ஆக அந்த அடிப்படையில இஸ்லாமிய மார்க்கத்துல நாம ஒரு விஷயத்தை செய்தால் மட்டும் நன்மை இல்லை, இன்னொரு நபருக்கு சொல்லி கொடுத்தால் நன்மை தான். நான் தொழுகிறேன், எனக்கு நன்மை. தொழாம ஒருத்தர் பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறார், கடையில வியாபாரம் பார்த்துட்டு இருக்கார், அவர்கிட்ட போய் நீங்க தொழுங்கன்னு சொல்றேன்னா இதுக்கு நன்மை இருக்கிறது. அவர் தொழுதால் அவருக்கு மட்டும் நன்மை கிடைக்கிறது நியாயம். அவர் தொழுகிறதுக்கு காரணம் யாரு? நம்ம தான். அப்ப காரணமாக இருந்தோம் என்கிற ஒரே விஷயத்திற்காக அவருடைய தொழுகையிலிருந்து சவாபை எடுத்து அல்லாஹ் நம்முடைய நன்மையில் வரவு வைக்கிறான். ஆக இப்படிப்பட்ட சிறப்பான ஒரு திட்டம் இஸ்லாத்துல மட்டும்தான் இருக்கிறது. அதை பயன்படுத்தி கொள்ளும் விதமாக தான் இந்த இஸ்லாம் ஒரு எளிய மார்க்கம் என்கிற கேள்வி பதில் வடிவிலான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.